உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, இந்த சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரிதான் மதுரை மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர் நடந்து கொண்டிருக்கின்றார். அதாவது போன் பண்ணி மிரட்டுவோம் அப்படின்ற பேர்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதுரை மாவட்ட பொறுப்பாளர் சிறுத்தை கனி அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் இருக்காரு. நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தான். அவர்கிட்ட போனை போட்டு அவரை மிரட்டுவதாக நினைத்து கொண்டு அவர்கிட்டயே அரசியல் பாடம் பெற்றுள்ளார் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான ஒரு பொறுப்பாளர், மதுரை மாவட்ட பொறுப்பாளர். விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க அந்த கட்சியினுடைய நண்டு சிண்டு முத கொண்டு அரசியல் பேசுவாங்க. ஒரு சாதாரண டீ கடையில உட்காந்துக்கிட்டு சட்டமன்ற எலெக்ஷன் பத்தி பேசி இருப்பாங்க, அதே மாதிரி நாடாளுமன்ற எலெக்ஷன் பத்தி பேசி இருப்பாங்க. ஏன் என்ன சொல்ல போறாந்தா உக்ரைன் அரசியல உட்காந்து பேசி இருப்பாங்க. சோ அந்த மாதிரி அரசியலில் வல்லமை பெற்ற நபர்கள் தான் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள். சோ அவருக்கு நான் போனை போட்டு மிரட்டுறேன் அப்படின்ற பேர்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர் போனை போடுறாரு. போனை போட்டு சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிற மாதிரி, உனக்காக போனை போட்டே நீ எனக்கு அரசியல் வகுப்பு எடுத்துக்கிறீங்கப்பா அப்படின்ற மாதிரி நொந்து நூடல்ஸ் ஆயிருக்காரு அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளர். சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாலே அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணும் கிடையாது மக்களே, உங்களால தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது பி ஆர் கவாய் அவர்கள் மேல ஒரு சனாதன சங்கி என்ன பண்ணியிருக்காப்புல, செருப்பை தூக்கி வீசியிருக்காப்புல. சோ அந்த இஷ்யூ வந்து அகில இந்திய லெவல்ல மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியது. மாற்றிய நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் thirumavalavan அவர்கள். அவர் தான் ஃபர்ஸ்ட் டிக்ளேர் பண்றாரு, ஒரு போராட்டத்தை டிக்ளேர் பண்றாரு. சென்னையில ஆஹ் உயர்நீதிமன்றத்தினுடைய வாசல்ல ஒரு போராட்டத்தை டிக்ளேர் பண்றாரு. போராட்டம் நடந்து முடிஞ்சு அவர் கார்ல வர்றப்ப உங்களுக்கு தெரியும், ராஜீவ் காந்தி ஒரு சொல்லப்படுகின்ற ஒரு நபர் போய் குறுக்க போய் பைக்கை விட்டு அது மிகப்பெரிய சர்ச்சையா பேசு பொருளா வந்து போய்க்கு இருந்துச்சு. ஸோ அந்த பேச்சு அங்க தொட்டு இங்க தொட்டு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்ஷியலா போய்க்கு இருந்துச்சு. அதனுடைய நீட்சியாகத்தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மதுரை மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் சிறுத்தை கனி அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துல வந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. ஸோ அந்த ஸ்பீச்சை ஏற்றுக்கொள்ள முடியாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுரை மாவட்ட பொறுப்பாளர் ஒருத்தர், பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், பேர் சொன்னாலும் தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு அவர் அவ்வளவு பெரிய ஒரு ஆளும் கிடையாது, அரசியலில் அறியப்பட்ட ஆளும் கூட கிடையாது, அதனால நான் பேர் சொல்லல. சோ அவர் என்ன பண்றாருன்னா, அண்ணன் அண்ணன் சிறுத்தை கனி அவர்களுக்கு ஒரு போனை போறாரு. போனை போட்டு உங்களுக்கு அது தெரியுமா இது தெரியுமா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. சோ அந்த ஸ்பீச்ல தானாகவே வாலண்டியரா ஒரு சில விடயங்களை ஒப்புக்கொள்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த பர்டிகுலர் பொறுப்பாளர். எனக்கு அரசியல் தெரியாது அப்படின்றத அவரே ஒத்துக்கிறாரு. அரசியல் தெரியாது என்று ஒத்துக்கொள்வதன் மூலமாக அதுதான் சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறது.
ஜனதா கட்சி சார்ந்தவன் வந்து வேட்டி கட்டி யாருமே இல்லைங்க.
நெஞ்சில தைரியம் இருந்தனால நாங்க பேசினா. இதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால உங்க பிஜேபி காரங்க பூரா அடிச்சு நாங்க தாங்க ஓட விட்டோம்.
ஒரு நிமிஷம், நான் நாங்க வரோம்.
கலெக்டர் ஆபீஸ் கலெக்டர் ஆபீஸ்ல வீடியோ உங்களுக்கு வீடியோ அப்ளை பண்ணிருக்கேன் பாருங்க.
இல்ல
மூணு வருஷத்துக்கு முன்னால எங்க ஊர் எங்க மகளிர் எங்க எங்க மகளிர் வந்து அடிச்சு விரட்டினாங்க உங்களை.
இல்லைங்க இல்லைங்க, நீங்க எங்க வரணும்னு சொல்லுங்க, எங்க வரணும்னு சொல்லுங்க. பிஜேபியில இல்லங்க, பிஜே
சட்டையை கழட்டி எங்க மகளிர் வந்து அடிச்சு விரட்டினாங்க மூணு வருஷத்துக்கு முன்னால. அந்த வீடியோ பாருங்க.
அதாங்க அதாங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓட விட்டுறீங்க விட்டீங்க நீங்க சொல்றீங்க. ஆனா எனக்கு தெரியல எதுவும்.
அப்படி தெரியலையா?
நான் என்ன சொல்றேன், நான் வரேன், நான் வரேங்க.
நீ இதுக்கு மேல நான் உங்களுக்கு எப்படி விளக்கம் சொல்றது? தெரியாத ஆளுன்னா கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுட்டு வாங்க தலைவா.
இல்லங்க இல்லங்க.
நமக்கு எல்லா அரசியலும் தெரியும் அப்படின்னு சொல்லி வாலண்டியரா போனை போட்டிருக்காரு. ஆனா அவர் என்ன பண்ணிருக்காருன்னா இவருக்கு அரசியல் பாடம் எடுத்திருக்கின்றார். அதாவது அந்த ஆடியோ நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் நாம நம்மளுடைய ஸ்டைல்ல நாமளும் ஒரு சில தரவுகளை நம்ம அந்த மதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் அவர்களுக்கு ஒரு சில தரவுகளை சொல்லிடுவோம். சோ சிறுத்தை கனி அவர்களை மிரட்டுகின்ற பொழுது அவர் என்ன, அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்னாடி வைக்கிறாரு. அதாவது பாரதிய ஜனதா கட்சி எப்பேற்பட்ட கட்சி தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே சிறுத்தை கனி அவர்கள் அதற்கு கொடுத்த பதில் என்னவென்றால், கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை எங்க கட்சியினுடைய மகளிரை ஓட ஓட விட்டு அடிச்சாங்க அப்படின்னு பதிவு பண்றாரு. பதிவு பண்ணோடனே ஓ அப்படியா, அது எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி இந்த பாஜகவுடைய மாவட்ட பொறுப்பாளர் அவர்கள் சொல்கின்றார். சோ எனக்கு தெரியாது என்று அவர் கூறுகின்ற போதே அவருக்கு இந்த அரசியல் நகர்வுகள் என்னவென்று தெரியவில்லை. அரசியலுக்கு ஒரு கத்துக்குட்டி, குறிப்பா பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் கத்துக்குட்டி அப்படின்னு தான் புரிந்து கொள்ள முடியும். அவர் இதற்கு முன்னாடி வேற ஒரு கட்சியில இருந்திருக்கலாம், வேற ஒரு பொறுப்புகள் இருந்திருக்கலாம். அந்த கட்சியினுடைய அரசியல் என்னவென்று அந்த பாஜகவுடைய பிரமுகர் தெரிந்து வைத்திருந்திருக்கலாம். ஆனா பாஜகவுடைய ஒரு அரசியல் என்பது தமிழ்நாட்டுல, அதுவும் குறிப்பா மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எடுபடாத அரசியல். இன்னும் சொல்ல போவதாக இருந்தா விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்கிட்ட அடிவாங்கிய ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அதற்காக ஒரு நாற்பத்தி ஒன்பது நபர்கள் விசிகக்காரங்க கேஸ் வாங்கிட்டு உள்ள போய் உள்ள இருந்து வந்தாங்க. அந்த அந்த காட்சிகள் நடந்தது. அப்ப இந்த ஒரு முக்கியமான நிகழ்வு தமிழ்நாடு முழுமைக்கும் பாஜகவை ஓட ஓட விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க அடித்தார்கள் என்ற ஒரு வரலாறு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த வரலாறே இந்த பாஜகவுடைய நபர்களுக்கு தெரியவில்லை என்றால் அப்ப ஒரு அரசியல் தெரியாத ஒரு நபர் தான் அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகின்றது. அரசியலுக்கு கத்துக்குட்டி அவரு, குறிப்பா பாஜகவுடைய அரசியலுக்கு அவர் கத்துக்குட்டி என்பது அண்ணன் சிறுத்தை அவர்கள் கனி அவர்கள் எடுத்த வகுப்பின் மூலமாக அவர் தெரிந்து கொண்டிருப்பார். சோ அதனால அந்த ஒரு பர்சன் அரசியல் தெரியாத நபர். சோ அரசியல் தெரியாத நபரா இருக்காரு. நாமளும் சில அரசியலை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவைகள் இருக்குல்ல. அவர் வந்து தன்னை ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய பிரதிநிதி என்று அட்ரஸ் செய்து கொள்கின்றார். ரொம்ப ஒரு முக்கியமான விடயம். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினுடைய பிரதிநிதி மாதிரி தான் அந்த ஒரு டோன்ல தான் வந்து அவர் வந்து பேசுறாரு. ராஜீவ்காந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கின்ற பொழுதே அவர் குறிப்பிட்ட அந்த ஒரு சமுதாயத்தினுடைய பிரதிநிதி அப்படின்ற மாதிரி தான், பிரதிநிதி என்பதை விட அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான் அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகின்றது. சரி, அவருக்கு சில அரசியல்கள் தெரியவில்லை. இன்னும் குறிப்பா சொல்ல போறாங்க, thirumavalavan பட்டியல் சமுதாயத்திற்கு என்ன செய்தார் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை அண்ணன் சிறுத்தை கனி அவர்கள்ட்ட அந்த பர்டிகுலர் நபர், பாஜகவுடைய பிரமுகர், மதுரை பிரமுகர் முன்னாடி வைக்கிறாரு. thirumavalavan பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்ன செய்தார் அப்படின்றத நாம சொல்லிதான் தெரிய வேண்டியது அவசியம் கிடையாது. இல்ல அவருக்கு அரசியல் தெரியாதனால அண்ணன் திருமாவளவனுடைய செயல்பாடுகள் என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. இருந்தால் ரொம்ப ஷார்ட்டா மட்டும் சொல்லிடுவோம்.
நீங்க வந்து அண்ணன் சிறுத்தை கனி அவர்களுக்கு போனை போட்டு பேசுறீங்க இல்லையா, சிறுத்தை கனி அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியுடைய சிறுத்தை கனியா என்று கேட்டு ஒரு போன் பண்றீங்க தெரியுமா? அப்ப திரட்டப்பட்ட ஒரு அரசியல் சக்தியாக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களை பட்டியல் சமுதாய மக்கள் உட்பட அனைத்து மக்களையும் அணிதிரட்டி வச்சிருக்காரு இல்லையா? இதுதான் இந்த இதுதான் அண்ணன் திருமா அவருடைய சக்சஸ் சாதனை. இந்த காலத்துல வந்து வாக்கு அரசியலுக்காக சேரி பகுதிக்குள்ள இன்னைக்கு இருக்கிற ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, உள்ள வருவாங்க, தண்ணி வாங்கி குடிப்பாங்க, குடிச்சு நான் தண்ணி குடிச்சேன் அப்படின்ற ஒரு பதிவா போட்டுக்கிருவாங்க, செய்திகளுக்கு செய்தி கொடுப்பாங்க, நான் வந்து தண்ணி குடிச்சேன் அவங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி போடுவாங்க. சோ அந்த மாதிரிதான் சேரி மக்கள் ஓட்டுக்காக மட்டுமே அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஓட்டுக்காக மட்டுமே சேரி மக்கள்கிட்ட இந்த அரசியல்வாதிகள் நாடகமாடி கொண்டிருந்தார்கள். ஆனா இன்னைக்கு அவங்க அவர்கள் இன்றி அரசியல் நகர்வுகள் இல்லை அப்படின்னு ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்காரு பாத்தீங்களா? சிதறுண்டு கிடந்த சேரிவாழ் மக்கள் அனைவரையும் ஓரணியில் திரட்டி இன்னைக்கு திரட்டப்பட்ட அரசியல் சக்தியாக உருவாக்கி வச்சிருக்காரு பாத்தீங்களா? இதுதாங்க அண்ணன் thirumavalavan பண்ண சக்சஸ். என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க அப்படிலாம் கேட்கலாம். இன்னைக்கு ஒரு பட்டியல் சமுதாய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் பிரச்சனை அப்படின்னா அனைத்து மக்களும் அணி திரள்றாங்க பாத்தீங்களா? அரசியல் சக்தியாக அணி திரள்றாங்க பாத்தீங்களா? திருமானுடைய வருகைக்கு முன்னாடி இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. சோ அந்த மாதிரி ஒரு இருந்த ஒரு சூழல் இன்னைக்கு உருவாகி திரட்டப்பட்ட அரசியல் சக்தியாக இருக்கிறாங்க அப்படின்னா அதுதாங்க பெரிய சக்சஸ். அதுதாங்க அண்ணன் thirumavalavan செய்த சாதனை, சாதனை அதுதான் சாதனை. அப்ப இதெல்லாம் வந்து நுட்பமா புரிந்து கொள்ளணும். பாஜக அடிச்சு வரட்டின வரலாறே அந்த பாஜகவுடைய முக்கியமான நபர்களுக்கு தெரியவில்லை என்றால் இதெல்லாம் எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்? தெரிவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இது மூலமாச்சும் அந்த தோலை தெரிஞ்சுக்குவா அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இரண்டாவது, அண்ணன் திருமா அவர்கள் அதென்ன பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்ன செஞ்சார் என்ற கேள்வி. அண்ணன் thirumavalavan பட்டியல் சமுதாய மக்களுக்கும் செய்திருக்கின்றார், அதை விட கூடுதலாக இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் செய்திருக்கின்றார். இந்த வரலாறா அவர் தெரியுமா? தெரிந்திருப்பதற்கான துளியளவு கூட வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சாதி ரீதியாக புனையப்பட்ட, பிணையப்பட்ட, செதுக்கப்பட்ட ஒரு நபர்களாகத்தான் இன்னைக்கு இருக்கிற பாஜக இருக்கிற நபர்களா இருக்கிறாங்க. ஸோ அதனால அந்த தோழருக்கு நம்ம ஒரு சில தரவுகளை சொல்லிடுவோம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் இந்த பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணாங்க தெரியுமா? அதாவது நம்ம தோழர் இருக்கார் இல்லையா, மதுரை மாவட்ட தோழர், பாஜக தோழர், அவர் சார்ந்து இருக்கின்ற அந்த கட்சி, அவங்க என்ன பண்ணாங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வந்து எடுத்துறாங்க, ஆட்டையை போட்டுறாங்க, ஆட்டையை போட்டுறாங்க. அதாவது இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் டாக்டர் படிக்கிறாங்க இல்லையா, அந்த படிப்புல, அந்த மருத்துவ படிப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடுல அந்த அந்த இருபத்தி ஏழு இடஒதுக்கீடு சிஸ்டத்தை எடுத்துறாங்க. இதை இந்திய லெவல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்ண நபர் யாருன்னு பார்த்தோம்னா விசிகா நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஐடென்டிபிகேஷன் பண்றாரு. அதற்கு பின்பாக களத்துல இறங்கி போராட்டம் பண்றாரு. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்த்தன் போய் மனு கொடுக்கிறாரு. மனு கொடுத்து இந்தாங்க அந்த மக்களுடைய இடஒதுக்கீடு எடுக்காதீங்க மனு கொடுக்கிறாரு. சோ அண்ணன் திருமா அவர்கள் மனு கொடுத்ததற்கு பின்பாகத்தான், களத்தை இறங்கி போராட்டங்கள் செய்ததற்கு பின்பாகத்தான் இந்திய நாட்டுல இருக்க ஜனநாயக சக்திகள் என்னடா இது thirumavalavan போராட்டம் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்து, ஓ இப்படி ஒரு சிஸ்டம் இருக்குதா, பிசி எம்பிசி மக்களுக்கு இந்த மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு எடுத்துட்டாங்களா, ஐயப்பா என்னப்பா அப்படின்னு சொல்லி மற்ற அனைத்து கட்சிகளும் போராட்டம் பண்றாங்க. அகில இந்திய லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பத்த வச்ச நபர் யாரும் பார்த்தோம்னா அது அண்ணன் திருமா அவர்கள். அதற்கு பின்பாக தான் இந்த மோடி அரசாங்கம் பணிந்து இந்த பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதாவது பிசி எம்பிசி மக்களுக்கு மருத்துவ மத்திய தொகுப்புல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு மறுபடியும் கொடுத்தார்கள். அன்னைக்கு அண்ணன் திருமா அவர்கள் போராட்டம் செய்யவில்லை என்றால் இந்த விடயம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. போட்டு அப்படியே மண்ணோட மண்ணா மக்கி போற அளவுக்கு பண்ணியிருப்பாங்க. சோ இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிற நபர்கள் படித்த இளைஞர்களுக்கு நன்றாகவே தெரியும், அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு இன்னைக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் அது அண்ணன் திருமாவர்கள் தான் காரணம் அப்படின்றது அவங்க எல்லாருக்குமே தெரியும். சோ அதனால அது அரசியல் தெரியாத பாஜகவுடைய அந்த தோழர், மதுரை தோழர், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளா சொல்றேன். அது மட்டும் கிடையாதுங்க, ஸ்ரீமதி ஸ்ரீமதின்னு சொல்லி ஒரு பொண்ணு, பள்ளி மாணவி ஒருத்தங்க சமீபத்துல இறந்தாங்க பாத்தீங்களா? அந்த விடயத்தை யாருமே கண்டுகொள்ளவில்லை. இத்தனைக்கும் அந்த பொண்ணு வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பொண்ணு, யாருமே கண்டுக்கல. இன்னைக்கு இருக்கிற சாதி சங்கத்தை சார்ந்தவர்கள் யாருமே கண்டுக்கல. ஆனா அண்ணன் thirumavalavan தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்ரீமதியினுடைய தாயாரை போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு அந்த இடத்துலயே திரட்டப்பட்ட ஒரு நிதியாக ஒரு லட்சம் ரூபாயை வந்து கையில கொடுக்குறாரு. யார்கிட்ட? ஸ்ரீமதியினுடைய த ஸ்ரீமதியினுடைய தாயார்ட்ட கொடுக்குறாரு. அண்ணன் thirumavalavan எங்க போனாலுமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த லைவ் வந்து போடுவாங்க, ஃபேஸ்புக் லைவ் வந்து போடுவாங்க. ஸோ அதனால அண்ணன் thirumavalavan இந்த மாதிரி ஸ்ரீமதியினுடைய தாயாரை போய் சந்திச்ச உடனே அதுவும் ஃபேஸ்புக்ல வந்து லைவ் ரிலே வந்து ஆகுது. அதற்கு பின்பாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் யார் இந்த ஸ்ரீமதி அப்படின்னு சொல்லி உற்று நோக்க ஆரம்பிக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள மிகப்பெரிய டிபேட்டுகள் உருவாகுது. அதற்கு பின்பாக தான் ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி அப்படின்ற மாதிரி ஒரு விடயம் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுகின்றது. சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நீங்க அண்ணன் thirumavalavan பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்ன செய்தாருன்னு கேட்டு கேட்கறீங்க பாத்தீங்களா? பட்டியல் சமுதாய மக்களுக்கும் செய்திருக்கின்றார், இதர பின்ன பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் களத்தில் நின்றிருக்கின்றார் அண்ணன் திருமா அவர்கள். இதை அந்த தோழர் வந்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஒரு சில தகவல் கூட சொல்லிடுவோமே. சென்னை ஐஐடி இருக்கு இல்லையா? சென்னை ஐஐடி மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகம், அது பேர் தான் சென்னை ஐஐடின்னு சொல்லுவாங்க. அந்த சென்னை ஐஐடியில இன்றளவும் கூட இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அங்க பேராசிரியர் பதவிகளும் துணை பேராசிரியர் பதவிகளும் நியமனம் செய்வது கிடையாது. நியமனம் பண்ண மாட்டாங்க. யூஜிசின்னு சொல்லுவாங்க, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள், இந்த பதவிகளுக்கு பிசி எம்பிசி மக்கள் யாரும் அப்ளை பண்ணல வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த இடங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடங்களை தூக்கி நீங்க விருப்பப்பட்ட ஆள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனே என்ன பண்றாங்க, வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. அதை நாம் சபை கொண்டு வராங்க. ஏன் இன்னைக்கு வந்து பிசி எம்பிசி மக்கள்ல படித்த ஆசிரியர்கள் யாருமே கிடையாதா? பேராசிரியர்கள் யாருமே கிடையாதா? அப்ப அவங்களுடைய இடஒதுக்கீடு முறை என்பது பிரிக்கப்பட்டு அது யாருக்கு வழங்கப்படுகின்றது அப்படின்னா அங்க இருக்கிற பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர் வழங்கப்படுகின்றது. இது நேஷனல் லெவலில் இருக்க பெரிய இஷ்யூ.
சோ இந்த இஷ்யூவை கண்ட்ரோல் பண்றதுக்கு பாஜக ஏதாச்சும் முன் வந்திருக்கின்றதா? கிடையாது. ஆனா விசிகா நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனுக்கு எதிராக போராட்டம் செய்திருக்கின்றார், செய்திருக்கிறாரு. இப்ப இதெல்லாம் அந்த தோழருக்கு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா அவர் சொல்றாரு இல்லையா, விசிகா வந்து ஆஹ் ஒரு எஸ்சி எஸ்டி மக்களுடைய கட்சின்னு. கிடையாதுங்க, கிடையாது. அவங்க எல்லா கட்சிகளுக்கும் எல்லா மக்களுக்காகவும் போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க. இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லிடுவோமே, அதாவது சமீபத்துல விசிகா நிறுவனர் அண்ணன் திருமா அவர்கள் என்ன பண்றாருன்னா, இன்னைக்கு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட போய் ஒரு மனு வந்து கொடுக்குறாருங்க. அந்த மனுல என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எஸ்ஜிடி ஆசிரியர்கள் இருக்காங்க. எஸ்ஜிடி ஆசிரியர்கள்லாம் இன்னைக்கு பள்ளிகள்ல நிறைய ஆசிரியர்கள் தற்காலிக ஆசிரியர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, பணி நிரந்தரம் இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் காலி பணியிடங்கள் இருந்த போதிலும் கூட, தகுதி தேர்வுகள் எழுதி பாஸாக ஆயிருந்த போதிலும் கூட அவங்களுக்கு இன்னும் பணி நிரந்தரம் கிடைக்கவில்லை. அதுக்காக அண்ணன் திருமா அவர்கள் பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு காலி பணியிடங்கள் இருக்குங்க, இந்த காலி பணியிடங்களை நீங்க நிரப்பணுங்க அப்படின்னு சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்ட்ட மனு கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல எஸ்ஜிடி ஆசிரியர்கள் எங்கெங்கெல்லாம் போராட்டங்கள் பண்றாங்களோ அங்கெல்லாம் போய் அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நபர் யாருன்னா அதை அண்ணன் திருமா அவர்கள். இந்த எஸ்ஜிடி ஆசிரியர் எஸ்ஜிடி ஆசிரியர் சொல்றோம்ல, இந்த ஆசிரியர்கள் எல்லா கம்யூனிட்டிக்காரங்க இருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது அந்த எஸ்ஜிடி ஆசிரியர்ல பிசி எம்பிசி மக்களும் இருக்கிறாங்க, எஸ்சி எஸ்டி மக்களும் இருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக மக்கள் பிரச்சனையாகத்தான் நான் திருமா அவர்கள் வந்து பார்க்கின்றாரே தவிர உங்களை போன்று சாதியாக பிரித்து வைத்த நான் திருமா அவர்கள் என்றுமே பார்த்தது கிடையாது, என்றுமே பார்த்தது கிடையாது. சோ இதெல்லாம் அந்த தோழருக்கு தெரியுமான்றது தெரியல. சோ இந்த அரசியலையும் அந்த தோழர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் இந்த பதிவு. சோ வந்து வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது, வன்முறை ஒருபோதும் தீர்வாகாது. அந்த மதுரை தோழர் பாஜகவுடைய தோழ தோழர் கேட்ட அத்தனை கேள்விகளுக்குமே அண்ணன் சிறுத்தைக்கனி அவர்கள் ரொம்ப அழகா வந்து பதில் சொல்லியிருந்தார். வன்முறையை தூண்டுவதற்கு ஒரு ரவுடி போதும், ஆனா வன்முறையை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு தலைவன் தேவை அப்படின்னு சொல்லி அண்ணன் thirumavalavan சொல்லுவார் இல்லையா? சோ அந்த மாதிரிதான் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அந்த பாஜக பிரமுகர் புரோவோக் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அண்ணன் சிறுத்தைக்கனி அவர்களை புரோவோக் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா வன்முறையை கட்டுப்படுத்தும் விதமாக அண்ணன் சிறுத்தைக்கனி அவர்கள் எங்கேயுமே ஆட்படாம அந்த நபருக்கும் அரசியல் வகுப்படுத்திருக்கின்றார். உள்ளபடியே அண்ணன் சிறுத்தைக்கனி அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அந்த தோழர் இருக்காங்களா பாஜகவுடைய தோழர், அவர்களும் அரசியல் பட வேண்டும் என்பதனை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.